ஒரு நாள் அதுவும் எங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பொழுது வெடிஞ்சாலும் சரி தூங்க போகிறப்போ சரி ரொம்ப கஷ்டத்துல தான் போயிருக்கு. இதை வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன்.
நாங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
மற்றபடி
லலிதா ஊத்து லலிதா.
சரி சாமி சரி சாமி சரி சாமி அப்பா இட்டுன்னு போயிடலாம். பாவம் இல்லை ஸ்ரீவனிமா அப்பா.
என்ன லலிதா என்ன பண்ணுகிற?
என்னண்ணா எண்ணெய் ஊத்துறேன்.
ஓ, புது கேனுங்க, ஆயில் can நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குப்பா, அதான் எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கேன்.
பார்த்து பார்த்து புனல் இருக்குமே லலிதா,
இதுக்கெல்லாம் போனோன்னு தேவையில்ல,
கே ஒழுகுதுன்னு நினைக்கிறேன். பார்த்து ஒரு லிட்டர் தான் நினைக்கிறேன் நான்.
பார்க்கலாம் இருப்பா. மேலே வந்துன்னு இருக்குது எண்ணெய்.
ஒரு லிட்டரா தெரியல,
இல்லை முக்கால் லிட்ரு,
வந்துச்சு. முக்கால் லிட்டரா? அப்போனா ஐநூறு எம்எல்.
ஐநூறு எம்எல் இல்லை எழுநூற்றி ஐம்பது எம்எல்.
ம், எழுநூற்றி ஐம்பது எம்எல். ஓகே. கைக்கு கிரிப்பாக இருக்கா?
ஆ கிரிப்பாக தான்ப்பா இருக்கு. இப்போ பாட்டில்னா கூட வழுக்கும்
பாருங்க, இங்க பாருங்க, காற்றுக்கு எப்படி அடிக்குது பாருங்க.
காற்று. பாப்பா விளையாடி
அவுந்தே அவுந்துச்சு லலிதா காத்துக்கு. லலிதா ஆரம்பிச்சாச்சா?
ஆரம்பிச்சாச்சுப்பா.
ஆ,
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நண்டு தாங்க செய்கிறோம். நண்டு மட்டும் இல்லை, மீன் குழம்பும் செய்கிறோம்.
என்ன மீன் லலிதா?
இன்னைக்கா கடல் மீன் தானாண்ணா?
கடல் மீனா?
ஆமாம்.
ஓகே,
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து வைக்கலான்னு இருக்கேன். என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா கடல் விராலுங்க, அதுதான் வந்து செய்ய போகிறேன்.
கடல்
எண்ணெய் கேன் சூப்பராக இருக்குப்பா. இது தோசைக்கு நல்லா இருக்கும். இப்போ தோசை ஊத்துறதுல அதுக்கு இப்படி சுற்றி ஊத்துறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? உன் சந்தோஷம் தாண்டி என் சந்தோஷம்.
ம் நல்லா இருக்கு. எண்ணெய் can super. கடுகும் வெந்தயமும்பா இது போட்டுக்கிறேன்.
ஓகேப்பா.
ஏன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட வந்து கருவேப்பிலை, சாம்பார் வெங்காயம், அது கூட பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுடுறேன்.
என்ன எல்லாம் ஒன்றாவே போட்ட?
வெங்காயம்னா ரெண்டுமே ஒன்றா தான்ப்பா போடணும், மீன் குழம்பு இல்லை.
ஏ ஆமாம் லலிதா, போன வாட்டி வந்து சின்ன வெங்காயம் இல்லை, இந்த வாட்டி சின்ன வெங்காயமா?
ஆ ஆமாம், போன வாட்டி சின்ன வெங்காயம் கிடைக்கல, ஒரு கிலோவே இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த வாட்டி வந்து ஒரு கிலோ எழுபது ரூபான்னு வித்துட்டு வந்ததுனால ஒரு மூணு கிலோ வாங்கி வச்சுக்கணும்.
ஆ Okay super. Lalitha என்ன ரொட்டியெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுருக்கிற?
என்னண்ணா அதுவா டீல தொட்டுன்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும் நானா. சரி டீயும் இருக்கு, இது இங்க பாருங்க டீயும் இருக்கு, காலையில வச்சு டீ இருக்கு, அது கூட தொட்டுன்னு சாப்பிடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன்.
ஆ. ஆ. ஸ்ரீவாணி எங்க ஆள காணோம்.
தூங்க போயிட்டாங்க.
தூங்க போயிட்டாளா?
ஆமா,
ஏய் என்ன சொல்ற? இவ்வளோ நேரம் மூச்சுன்னு தானே இருந்தா, தூங்கிட்டாளா?
இவ்வளவு நேரம் நம்ம கூட விளையாட்டு இருந்தால மொட்டை மாடியில, அதனால பாப்பா டயர்டாயிட்டாங்க.
ஆமா. அடி பாவி! குழந்தைய தூங்க வச்சுட்டு வந்துட்டியா?
அவங்களுக்கு வந்து தூங்குற டைம் வந்து வருவாங்க வருவாங்க இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல வந்துருவாங்க எழுந்து.
ஒன் ஹவர்ல.
ஆமா, ஆனா இதெல்லாம் அரை கிலோ டப்பா தான் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு கிலோ டப்பாலாம் வாங்கி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
நீ முதல்லயே சொல்லியிருக்கலாம். ஆனா இது அவ்வளோதான் லலிதா கெப்பாசிட்டி. ஒரு கிலோன்னா அது நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு.
பாக்கிறதுக்கு நல்லா இருக்காது இல்ல, கொஞ்சம் நீட்டா இருக்கும்.
இப்ப அது ஒரு கிலோவா அது?
இல்ல இது அரை கிலோ பாக்கெட்டு.
அப்ப பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். போடு.
இதுல வந்து தக்காளி போட்டுக்கிறேன் நானா.
ஆ போடு போடு.
இது கூட வந்து உப்பு போட்டுக்கிறேன்.
உப்பு டப்பா மாத்தலையா?
இதோ மாத்தணும் இரு, இப்பதானே கழுவி எல்லாத்தையும் காய வைக்கிறோம்.
Okay, okay.
ஆஹ் அப்படியே போட்டுற முடியாதுல்ல, பிளாஸ்டிக் வாசனை வரும்ல. கண்ணில் பட்டி கடி
என்னதுப்பா? ஏய் என்னாச்சு? என்னாடி சமையல் பண்ணும்போதெல்லாம் இந்த மாரி நடக்குது உனக்கு? எண்ணெயோட பட்டுச்சா? மூஞ்ச கழுவு போ, மூஞ்ச கழுவு. அங்க பக்கெட்ல தண்ணி இருக்கு பாரு, மூஞ்ச கழுவு போ.
இல்ல மிளகா தூளாகுது, அது இன்னும் காரமா இருக்கும்.
சரி லெஃப்ட் கையில கழுவு. வேற என்ன பண்றது போ.
கொஞ்ச நேரம் சரியா போயிடும்,
போ லலி.
கொஞ்ச நேரம் சரியா போயிடும்பா.
என்னப்பா போட்டியா?
போட்டேன்பா. கடுகு நான் இதுல கொட்டுறேன்.
அந்த மேல கடுகு டப்பா நிறையா. எந்த மூடினே தெரியாம போட்டுன்னு இருக்கியேடி. சரி லலிதா, நீ என்ன எவ்வளோ லவ் பண்ற?
ஆ உண்மையா நிறைய தான் லவ் பண்றேன்.
ஆ.
என்ன
நிறையான்னா எவ்வளோ லவ் பண்ற?
அது ஸ்ரீவாணி கேளு சொல்லுவா.
ஏய் நீ சொல்றி, அப்பனா என்ன லவ் பண்ணல தானே?
அப்படிலாம் இல்லையா, அது நீயே சொல்லிக்கணும்.
ஆ.
எப்படி கதை இல்லை, இது உண்மை, சொல்வதெல்லாம் உண்மை.
<laughs>
உன்னை எவ்வளவு லவ் பண்றேன்ட்டு இந்த கடுகுல.
ஆ அந்த கடுகு கிட்டக்க.
ஆமா, ஏன்னா அது பாரு டப்பா அப்படியே தண்ணியோட போட்டேன் நான் கடுகு.
மென்டல்ரி ஆனா நீ.
உங்ககிட்ட பேசிக்கினே போட்டேன், அதான் மென்டல் நானு.
<laughs>
இந்த பேர் உங்ககிட்ட பேசிக்கினே புளி வேற ஒன்னும் கரைக்காதங்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம வீட்டுல அரைச்ச தூள்,
கார மொளகாத்தூளா?
கலந்த மிளகாத்தூள்.
கலந்த மொளகாத்தூளுங்க.
இதில் ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கினேன். இதில் ஒரு நாலு ஸ்பூன்.
புளி கரைசலுக்கு நாலு ஸ்பூனா?
ம் அஞ்சு ஸ்பூனு.
இதுல நாலு, அதுல அஞ்சு.
ஆமாம்
ஓகே. அப்போ ஒரு குழம்பு செய்யறதுக்கு மேக்ஸிமம் அ ஐம்பது கிராம் மொளகாத்தூள் வாங்கணும் போலக்குதே.
ஆமாப்பா, அதுக்கு தான் சிலர் என்ன பண்ணுவாங்க, வீட்லேயே அரைச்சிக்குவாங்க.
ம்.
வீட்டிலனா வந்து நம்ம தனியா எல்லாம் வாங்குறோம்ல, அதனால தெரியாது.
அதனால.
கொஞ்சோண்டு உப்பு. ஏன்னா நான் வந்து தக்காளிலையும் உப்பு போட்டிருக்கேன் இல்லையா, புளி கரைக்கும் போது உப்பு போடல. ஏன் இவ்வளோ அர்ஜென்ட்டாக செய்யறேன்னா பாப்பா வந்துடுவா. புளி தண்ணி ஊற்ற போகிறேன். புளி கரைசல் ரெடிப்பா.
ஓகே. ஊத்துப்பா. பூண்டுங்கெல்லாம் மேல மிதக்கினுக்குதே.
ம் வெந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ப்பா.
ஆமா. மீன் குழம்புல பூண்டு யார் யாருக்கு பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
மஜாவா இருக்குப்பா.
ம்.
மஜாவா இருக்குதியே பஞ்சு மிட்டாயா, ஆஹா பஞ்சு மிட்டாயா.
ஒண்ணும் மீன் எதுவும் போடலடி.
மீன் போடாதே அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. அப்படின்னா என் கை பக்குவம் எப்படின்னு பார்த்துக்கோ.
ம். சரி மீன எடு, மீன எடு.
இரு இரு, அது முன்ன கொஞ்சோண்டு கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம். ஓகே. போடு, போடு. இதுக்கு மேலேயே போடணுமா?
ஆமாம்,
மீன் குழம்பின் ரகசியம் இதுதாங்க.
கொஞ்சோண்டு தண்ணியும் ஊற்றிக்கணும். ஏன்னா நம்ம வந்து கடல் மீனுன்றதுனால மீன் வந்து இப்போ கொ குழம்பு கொதிக்குது பார்த்தீங்களா, கொதிக்கிறப்ப அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் போயிடும்.
ஆ.
இந்த தனியா மிளகாலாம் இருக்கலாம், அந்த பச்சை வாசனை அப்படியே இருக்கும். நல்லா சல சலன்னு கொதிக்கிறப்ப அந்த வாசனைங்க போயிடும். அதனால தண்ணி ஊற்றிங்கன்னா நல்லா கொதிச்சிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம கடல் மீனுன்றதுனால குழம்பு வந்து திக்காக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இதோ ஏரி மீன் இருந்துச்சுன்னா தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒன்றும் ஆகாது. ஏன்னா கடல் மீன் இருக்கிறதுனால அது வந்து உப்புலேயே இருக்குல்ல, உப்பு தண்ணியிலேயே அதுதான் இருக்கும்.
ஓகே, ஓகே.
ஓகே ஆயிடுச்சு. இப்போ குழம்பு இதில் வந்து கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா உப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு இது கூட வந்து எங்கள் மாமா வாங்கி கொடுத்தா புது டப்பாலேருந்து எடுத்து போடுற மிளகாத்தூள்.
<laughs>
என்னத்துக்கு சிரிக்கிற?
ஒண்ணும் இல்லடி. ஏங்க பாருங்க, இதாங்க மீன் குழம்பின் ரகசியம். பார்த்துக்குங்க. நீங்களும் இதே மாரி செஞ்சு பாருங்க வீட்ல. சும்மா அப்படியே ஒரு வாய் சோறுக்கு பதிலா ஒரு பத்து வாய் சோறு, ஒரு தட்டு சோறுக்கு பதிலா ரெண்டு தட்டு சோறு சாப்பிடுவீங்க.
பத்து வயசு சோறு சாப்பிடலாம். மாமா சொல்கிற பேச்சு மறக்காம கேளுங்க. இது பச்சை மிளகா போட்டுக்கிறேன்ப்பா.
ஓகே. அவ்வளோதாங்க.
சும்மா தக தகன்னு எம்ஜிஆர் கலர்ல குச்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டுக்கலாம். சரி வாங்க, மீன் போய் கழுவிக்கலாம் வாங்க. கடல் விரால்.
கடல் விரால். என்னடி கட் பண்ணி எடுத்து வந்துட்டுக்கிறாரு அப்பா.
ஆமா,
பெருசா இருக்கும்ல நீட்டா.
ம் இவ்வளோ நீட் இருக்கும். ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாரு.
அந்த கடையில் வந்து நம்ம அரக்கோணத்தில் எப்பயுமே ரெகுலராக வாங்குற கடை தாங்க. நல்லா ஆமாம், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் மீனும், சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
மார்க்கெட்டுங்க, அரக்கோணம் மார்க்கெட்.
எந்த ஒரு இதுவும் இருக்காது மீன். நான் ரெகுலராக அங்கே தான் வாங்குவேன், அந்த கடையில் தான். மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைபர் அரக்கோணத்தில் இருக்கவங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா அங்கே போய் மீன் வாங்கிக்கோங்க.
அ
ரேட்டும் கம்மியாக இருக்கும், மீனும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அது சிம்பிள் லலிதா இது மீன் கழுவுறது.
ஆமாப்பா, நான் தான் சொல்கிறேனே.
என்ன மீன் சொன்ன இத?
கடல் விரால்,
கடல் விரால் மீன். நம்ம ஆ விரலோ நெத்தினு.
விரலோ நெத்திலி மீன், கண்ணோ காரப்பொடி, இது வேணாங்கடா
ஆ. இது விலாங்குடா கையில் சிக்காதுடா அவ ரெக்க கட்டி வவ்வாலுடே.
ஏன் அந்தோனி ஏன் அல்போன்ஸு, இந்த மீன் குழம்பு இன்னைக்கு ரொம்ப டேஸ்ட்டு.
<laughs> ஆ.
அண்ணா நாலஞ்சு வாட்டி கழுவி வச்சுனா இது கூட வந்து நான் மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு,
ஓகே. போட்டுக்கோ, போட்டுக்கோ.
ஏன்னா இது இந்த கடல் வ வரால் இல்லை, அதாவது விரால் மீன் வந்து எப்படி இருக்கும்னு தெரியும்.
அதனால.
ஏரி வரால் வேற, கடல் வ இது வந்து கடல் வரால் இருந்ததுனால வந்து இந்த தோலெல்லாம் வந்து ஒரு ஒயிட்டு பிளாக் இருக்கும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கரையில இருக்கும், ரொம்ப நீச்சு நாத்தமும் அடிக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நார்மலாக எல்லா மீன்லேயும் வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவுனா நல்லா இருக்கும். ஒரு ஒரு சில மீன்ல நம்ம போட மாட்டோம்.
இந்த மீன்ல மஞ்சள் தூள் போட்டு கழுவுறது நல்லது.
ஆமாம், மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு உப்பு இதெல்லாம் போட்டு கழுவுனா நல்லது. நான் வெறும் மஞ்சத்தூள் தான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் உப்பு கூட போட்டு கழுவிக்கலாம், கல் உப்பு.
என்னப்பா எடுத்துன்னு இருக்க?
பொரிக்கிறதுக்குப்பா, நீங்கள் பொறி பொரிச்சு சாப்பிடணுன்னா உங்களுக்கு பிடிக்கும்ல சூடா, அதனால எடுத்துக்கிறேன்.
சரி ஓகே. எனக்காக செய்றியா?
இந்த மாதிரி தான் கேள்வி கேட்கக்கூடாது.
<laughs> ஆ மாமா ஆசைக்காக ஆசை ஆசையா செய்ற லலிதா நீ. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடிகள் இல்லாமல் வாழ்க.
ம், போதுமாப்பா? கேக் வா சொல்லு, போதுமா?
<laughs>
குழம்பு கொதிச்சிச்சுன்னா நம்ம மீன் போட்டுடலாம்.
சரிப்பா, அது கொச்சின் தான் இருக்கும்.
ம்,
ம். ஏய் ஏர்டெல் மியூசிக்கு.
நல்லா கம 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 கமன்னு கொதிச்சுட்டு இருக்குப்பா.
லலிதா, நீ என்ன சிம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க?
ஆ, நான் வந்து ஏர்டெல் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏர்டெல்லு, அப்புறம்?
அப்புறம் வந்து ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நோக்கியா.
நோக்கியா. அதான் தூக்கி போட்டா கூட உடையாதே.
ஆ
அந்த ஃபோனு டபுள் ஒன் டபுள் ஜீரோ.
ம்,
உனக்கு ஒன்று தெரியுமா?
என்னப்பா?
நான் ஃபோனே வந்து double one double zero use பண்ணதில்ல. இந்த கொரியன் செட் வந்தது பார்த்தியா?
ம், ஆமாம்.
அந்த ஃபோன் யூஸ் பண்ணேன். அந்த ஆ போடு போடு.
உப்பு ஒண்டி கம்மியாக இருக்குண்ணா, உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா மீன் போட்டோடனே உப்பு கொஞ்சம் இழுத்துக்கும், உப்பும் காரமும்.
போட வேண்டியதானா?
ம், இதோ மீன் போட வேண்டியதான்.
மீன் போட்ட உடனே குழம்பு அப்படியே தண்ணியாயிடும்.
அது எப்பவும் லலிதா சொல்ற டயலாக் தாங்க.
ஏ டைலாக் இல்லப்பா இது, இதுதான் உண்மை.
<laughs> அதுதான் லலிதா.
இது டைலாக்
எப்பவுமே வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். லலிதா வந்து மீன் போட்டவொடனே தண்ணியாயிடுங்க.
புதுசா நிறைய பேர் பாக்குறாங்கல்ல, அவங்களுக்கும் தெரியும்ல.
ஓகே, ஓகே, ஓகே.
இப்ப இன்னைக்கு வந்து நம்ம ஃபேமிலி கூட ஒருத்தவங்க பார்ப்பாங்க. நிறைய நம்ம பழைய ஃபேமிலிங்க இருக்காங்க, இருந்தாலும் புது புது ஃபேமிலி நம்மளுக்கு வராங்கல்ல, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, ஆமாங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நூறு பேரு, இரநூறு பேர் அப்படி வராங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்
மேல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்கோசரம் நான் சொல்றேன்.
Okay, okay.
போட்டோன்னே எப்படி ஆயிடுச்சு பாருப்பா மீன்.
ஆ வெந்துச்சா?
ஆ மீன் வெந்துருச்சு, சாப்பிட்டுடலாம்.
<laughs>
உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் அப்பாவுக்கு வந்து எறா, நண்டு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
என்னா? ம்.
நண்டு, கடமா, இந்த மூணு ஐட்டம் ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
மீன் அவ்வளோ சாப்பிட மாட்டார். மீன் ஒண்டி பார்த்தீங்கன்னா நான் ஒண்டி தான் சாப்பிடுவேன், குழம்பும் சரி பொரிக்கிறதும் சரி.
ஓகே.
ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எறாவும் கடமானும் ரொம்ப பிடிக்கும்.
ஓ! எறாவும், கடமாவும் ரொம்ப
எடம் எறா, கடமான், நண்டு, இது மூணுமே ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு.
நடு நண்டு. சரி, எனக்கு என்ன பிடிக்கும்?
உனக்கு என்னைய ஸ்ரீவாணி அம்மா மூணு பேரையும் பிடிக்கும்.
<laughs>
என்னப்பா இல்லையா?
ஆமாடி.
அப்பா வந்து உன்னோட ரோல் மாடல்ப்பா.
ஆமா, ஆமா.
நாங்க வந்து உன்னோட மூணு தேவதைங்க. ஃபர்ஸ்ட் தேவதை அம்மா, ரெண்டாவது தேவதை லலிதான்ற ஒரு பொண்ணு, மூணாவது அவ எங்க இருக்காளோ தெரியல,
அது யாரு? <laughs>
மூணாவது தேவதை வந்து ஸ்ரீவாணி லட்டு பாப்பா.
லட்டு பாப்பா.
ம் ஆனா இதுக்கெல்லாம் ஒரு பெரிய தேவதை ஒருத்தி இருக்கா. ஆனா அவ வந்து அவ நம்மளுக்கு வந்து தெய்வமா இருக்கா.
யாரு? என்னுடைய தங்கச்சி.
நம்ம தங்கச்சி கலைவாணி பாப்பா.
ஸ்ரீவாணியோடைய ஸ்ரீவாணியோடைய அத்தை. கலைவாணி பாப்பா.
அவ எல்லாருக்கும் தேவதை, நம்ம வீட்டுக்கே தேவதை.
ஸ்ரீவாணி வந்துட்டாங்க.
Welcome to Srivani.
Hi சொல்லுங்க.
Hi சொல்லுங்க எல்லாருக்கும். ரெண்டு கை ரெண்டு கை ரெண்டு கை ஹாய்.
ஹாய். ரெண்டு கையில ஹாய். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நீங்க வருதாக்குள்ள அம்மா மீன் குழம்பு வச்சுட்டு வந்தாங்க.
ஒரே அழங்க ஸ்ரீவாணி அம்மா இல்லன்ட்டு செம்ம அழங்க.
கீழே செம்ம அழ, அம்மா இருக்காங்க, அம்மாண்ட விட்டு வந்தேன் செம்ம அழ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து இங்கே பாருங்க நல்லா திக்காக கொதிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சதுன்னா போதும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஸ்ரீவாணி கிட்ட கேளு.
ஆஃப் பண்ணிக்கலாமா நானா? ம் சொல்லிட்டாங்க.
வானாவா?
வேணாம், அப்புறமா போ கொதிக்க வச்சுக்கலாம். ம் கொத்தமல்லி போட்டுடலாம். அண்ணா சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கூட வந்து கொத்தமல்லி போட்டுடுறேன் நான்.
ம்.
மீன் குழம்பு ரெடி.
குழம்பு.
ஸ்ரீவாணி பாப்பா வந்தாலே களை கட்டும்பா.
வா.
இந்த மாதிரி குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியா இருந்துச்சுன்னா இட்லிக்கு தோசைக்கு எல்லாம் சூப்பரா இருக்கும் நானா.
ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து மீன் ஒரு நாலு மீன் எடுத்து வச்சிருக்கோம், அதான் பொரிக்கணும். சரி வாங்க அப்படியே போய் நண்டு க்ளீன் பண்ணிடலாம்.
லலிதா செம்ம பெருசா இது லலிதா நண்டுங்க.
ஆமாப்பா, ஸ்ரீவாணி வர கையாட்டினுக்கிறா.
அவ்வளோதான்.
இப்போ செனை நண்டுப்பா இது.
செனை ஃபுல்லாகவே அதெல்லாம் எடு எடுத்து இதில் போட்டுக்கணும்ல.
ஆமா, இது செனை, இது வந்து அழுக்கு.
ஆமாம், அழுக்கு அங்கே பக்கத்துலேயே இருக்குல்ல.
ம்
இப்போ தெரியாதவங்க வந்து அந்த சனியும் சேர்த்து க்ளீன் பண்ணுருவாங்க.
ஆமா, எத்துருவாங்க ஃபுல்லா.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
இந்த ஈங்க தொல்லை தாங்க முடியல நானா.
என்னடி என்ன சொல்லிட்ட ஈன்ட்டு பத்தி?
உன்னை சொல்லப்பா, உன்னை யாருன்னா சொல்லுவாங்களா?
ஆ ஓ, இதோடய மோசமாக சொல்லுவியா?
நீ கொலை சாமியாச்சு எங்க வீட்டுக்கு. சிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, இப்படி எடுத்து ஊத்திட்டா போச்சு இல்ல.
ஆமாம்.
கரண்டி வச்சுக்கின்னு ஸ்பூன் எடுத்துக்கின்னு தோசை கரண்டி இருந்து சப் என்ன காஞ்சிச்சா?
ஆ காஞ்சிச்சு.
அது எப்படி உனக்கு தெரியும்?
நீ தானே கேட்ட. கடுக்குங்க.
என்ன நான் கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. இது கூட வந்து கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுறேன் நானா.
ம் ஓகே. ஏய் ஸ்ரீவாணிட்டு கீழே அவன் பார்த்துருக்குறா.
சரி போட்டுடலாமா? ஆ போட்டுடலாம்.
ஆ ஹாய் சொல்லணுமா?
ஆ
வெங்காயம் போட்டாச்சு. அதனால Lalitha?
இதெல்லாம் பிரியாணிக்கு பிரிஞ்சிக்கு யூஸ் பண்றது நானா. வாங்கி பாக்கெட் அப்படியே வச்சிருந்தேன் பத்து நாளா.
ஆ
சரி நம்மளும் வாங்கலாம், நீ வாங்கி தரேன்னு சொன்ன, இருந்தாலும் எப்போ வாங்கி தரேன்னு தெரியாதுல்ல.
ஓ, இப்போ இப்போ டப்பா வந்தானே பிரிச்சு கொட்டின்னு இருக்கு அதில்.
ஆஹ் அதனால ஆமா, எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, எப்படியாச்சும் மாமா வாங்கி தருவாங்க அப்படின்ட்டு.
அப்படியே வச்சிட்டு இருக்கா பாருங்க அந்த கவரோட. அண்ணாச்சி பூ தானே அது?
ஆமா, இது அன்னாச்சி பூ. பிரியாணிக்கு, பிரிஞ்சிக்கு, குருமாக்கு எதுக்குனாலும் போடுறதுக்கு.
பூ பெரிய பெரிய ஐட்டங்கள்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி டப்பா.
ஆமா.
உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க மறக்காமல். நல்லா இருக்குதுங்க டப்பா, சீரியஸாக சூப்பராக இருக்குங்க. ஆனால் ரொம்பலாம் காஸ்ட்லாம் இல்லை, ஒரு எல்லாமே ஒரு முந்நூறுரூபா அதுக்குள்ளவே தான் இருக்கும் எல்லா ரேட்டுமே. சீரகமா எல்லாம் கவரோட வச்சுனுக்கிறியே.
ம் சீரகப்பா. பா இதெல்லாம் வாங்குனது நான் கொட்டவே இல்லை. நான் உங்ககிட்ட கேட்டேன்ல, நீங்க என்ன பண்ணீங்க, வாங்கி தரேன்னு சொன்னீங்க, எப்போ வாங்கி தரேன்னு சொல்லல. எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் கூட வந்து நான் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டுடுறேன். நம்ம வீட்லயே அரைச்சது இஞ்சி பூண்டு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினோன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயமும் இஞ்சி பூண்டும் எப்படி வதங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினா நம்மளுக்கு வந்து தக்காளி போட்டுக்கலாம். ஆனால் எல்லாம் நினைக்கலாம் என்ன நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு இருக்காங்க அக்காட்டு. நண்டுக்கெல்லாம் இப்படி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் கொடுக்கும். வெறும் எண்ணெய் இல்லைன்னா நல்லா இருக்காது நண்டு. இது கூட நான் தக்காளி போட்டுக்கிறேன்.
இது கூட வந்து கொஞ்சம் கல் உப்பு. இந்த டப்பாவே மாற்றிடுவோம், கவலைப்படாதீங்க.
<laughs>
உப்பெல்லாம் வந்து நான் ரெண்டு டப்பாவில் போட்டு வச்சுக்கலான்னு இருக்கேன் நானா.
ஏன்பா?
ஏன் ஒன்று வந்து நான்வெஜ் சாப்பிடாதப்போ உப்பு யூஸ் பண்ணுறோம்ல, அதுக்கும் எடுத்துக்கலாம் இதுக்கும் எடுத்துக்கலான்ட்டு.
ஓகே. சரி.
ஆமா இல்ல பின்னாடி இரு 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 மிளகாத்தூள் போட்டு வரேன்.
பா எல்லா டப்பாவும் மாத்திட்டேன். மொளகாத்தூள் டப்பா மாத்தவே இல்லையா? இது என்னடி கறி மசாலா தூளா?
கறி மசாலா இல்லைப்பா, இது வந்து நம்ம ஆச்சி மிளகாத்தூள்.
ஆ.
நம்ம வீட்டில் மிளகாத்தூள் அரைக்கலல்ல, அந்த டைம் லேட் ஆயிடுச்சு.
Okay, okay.
அதனால ஒரு அரை கிலோ மிளகாத்தூள் வாங்கி வச்சுருந்தேன்.
ஆ.
அது வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிது. நம்ம மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா இதுதான் வீட்டு மிளகாத்தூள்.
<laughs> என்னது நானா?
என்னண்ணா
எத்தன ஸ்பூன்ரி?
நாலு ஸ்பூனுப்பா.
குடுக்குறியா? நாலு ஸ்பூன் மொளகாத்தூளுங்க.
என்னண்ணா thank you. ஆ ஆ போட்டேன் அம்மா போட்டேன். நம்ம காரத்தூள் வேணும்னா காரத்தூள் கொஞ்சம் சேர்த்து.
ஆ போட்டு. ஓகே. ஆ சேர்த்துக்கலாம். நானா நீ சொல்லு. சேர்த்துக்கலாம். ஆ ஓகே சூப்பர்.
மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ற.
இந்த டப்பாங்கெல்லாம் இருக்குது.
<laughs>
நல்லா தொக்கு எப்படி வந்துருச்சு பாருண்ணா.
ஏய் அவ சொல்லிட்டாளாம். நல்லா தொக்கு வந்துன்னு இருக்காம்.
சரிப்பா, இதில் நண்டு போட்டுடலாமா?
போட்டுடலாம், போட்டுடலாம்.
நண்டு போட்டுடலாம். ஐயோ அவ போடணுமா வரேன்றா.
தண்ணியெல்லாம் ஊத்தலையா லலிதா?
இதோ ஊற்றணும்ப்பா. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இதுலயே வெந்துட்ட உடனே தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம.
Okay, okay.
ஏன்னா உடனே தண்ணி ஊற்றினா அந்த மிளகாத்தூள் வாசனை போகாதுல்ல. மீனுனா மீன் கொதிக்கும், இது அப்படி இல்லை. காலையில் என்ன கேட்டப்பா, என்ன நண்டு சூப்பா?
ம். <laughs>
இதுலயே தண்ணி வரும் நானா, அதனால போ ஆ கொஞ்சம்
அதனால கொஞ்சோண்டு தண்ணி. ஹாய். ஆ ஹாய். ஆ ஆ மி- க- இது நண்டு போட்டியா? ம் சரி நானா. ஆ நண்டு போட்டால் அடடடடடா. ஆ இந்த மாதம் வந்து இருபத்தி ஆறாம் தேதி பாப்பாவுக்கு பர்த்டேங்க. எல்லாம் விஷ் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதுக்குள்ளேயே பாப்பாக்கு கண்ணை மூடி கண்ணை தரத்துக்குள்ளே ரெண்டு வயசு ஆயிடுச்சுங்க.
இப்போதான் உங்களை கையில கொடுத்த மாதிரி இருந்தது.
அதுக்குள்ளே ரெண்டு வயசு ஆயிடுச்சு பாப்பாக்கு. ஏய்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து கொத்தமல்லி போட்டுக்கிறேன் அதில்.
ஓகே. நண்டும் ரெடி ஆயிடுச்சு. ஆ.
நடக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கட்டாயா, மச்சான் இருக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, செஞ்சுக்குது உன் வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி.
நானா இங்க பாரு. <laughs>
அப்புறம் எப்படி சாமி கும்பிடு டடக் எப்படி ஆடுவாங்க, எப்படி பண்ணுவாங்க?
ஏய்!
மீன் போட்டுடலாமா? ஏய் ஒத்த சொல்ல அப்பாவே. என்னடா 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 வாயை திறந்து பேசு.
ஐயய்யோ! Come on, come on, come on, come on. என்ன என்ன என்ன?
என்ன என்ன ஒத்தடா சொல்லு. No no no
No no no no no no no.
no no பண்ணிக்கங்க. கீழே அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, மேலே தவால மீன் வந்துட்டு இருக்கு. அப்படியே எங்க மாமாவுக்கு அப்படியே எச்ச எப்படி வாய் ஊறுது பாருங்க. கன்னத்தில் என்னடி காயம், இது விரால் செஞ்ச விரால் மீன் செஞ்ச மாயம்.
அது மீன் செய்ய மா ஆ விரால் மீன் செய்த மாயம். அத அப்படியே எடுத்து வெங்காயம் வச்சு நான் அப்படியே
அப்ப நான் சமைக்கிறது இல்லை. ஆ அப்படியே இந்த தோசை கண்டு அப்படியே உன் நாக்கில் இப்படி ஒரு சைடு இப்படி ஒரு சைடு இருக்கும்.
அங்க பாரு ஸ்ரீவாணிகிட்டயே அப்படியே சொன்னேன்னா அவ்வளோதான்.
ஏ ஹே ஸ்டீவனி ஒத ஒத. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து நல்லா சுட சுட நண்டு தொக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் விரால் மீன் குழம்புங்க. இங்கே பாருங்க, சும்மா அந்த மீனை பார்க்கும் போது அப்படியே சாப்பிடணும் போல இருக்குது. உடையவே உடையில பாருங்க மீனை பாருங்க, அப்படியே உடையவே உடையல. அப்படியே இல்லை பார்த்தீங்கன்னா கடல் விரால் மீன் குழம்புங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனும் வந்து வறுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, ஆல்ரெடி வந்து சுட சுட மாமா ஒரு ரெண்டு மீன் சாப்பிட்டுட்டாரு. ஏன்னா அவர் அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டார், சுட சுட சாப்பிடுவாருன்னு அவர் கொடுத்துட்டோம். இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. சரி வாங்க சாப்பிடலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து மொட்டை மாடி சமையலுங்க. அப்படியே இந்த இயற்கை காத்துல அப்படியே இந்த உசு உசுன்னு காத்தடிக்கல இந்த தென்னை மர நகல்ல இந்த வேப்ப மர நகல்ல உட்காந்து சாப்பிட்ற சுகமே ஒரு தனி சுகம்.
<laughs>
இன்னும் இந்த வயக்காட்டுல எல்லாம் உட்காந்து சாப்பிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும்.
அது வேற பாட்டு வேற.
ம் பாட்டு வேற, ராசாத்தி மனசுல ஏ ராசா நண்டு இருக்கு.
ராசாத்தி மனசுல. <laughs> சரி சாப்பிடு சாப்பிட்டுருங்க.
எங்களுக்கு இங்க குளிருது.
<laughs>
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீன் குழம்பு, நண்டு வறுவ, நண்டு தொக்கு, மீன் வறுவல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ சாப்பிடு சாப்பிடு ஸ்ரீவாணி சாப்பிடுமா.
சாப்பிட்றேன் நானா.
ஆ சாப்பிடு நானா தங்கம், நீ சாப்பிடுறி தங்கம்.
நம்மளாம் சாப்பாடு எல்லாம் பால் மாறவே கூடாது
ஃபர்ஸ்ட் ஸ்ரீவாணி தான்.
ஆமா சாப்பாட்டுக்கெல்லாம் பாலே மாறக்கூடாது.
சாப்பிட்றதுக்குலாம்.
அடிச்சு தள்ளுமா நீ கூட.
ஓ தள்ளுற, எங்க தள்ள சொல்ற?
வயித்துல தான் குழம்புங்க நம்ம வீட்டுல.
Lalitha நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நானா நல்லா இருக்கா? Okay super.
ம்
ம். மீன் சாப்பிட்டு பாரு மாமா.
செம்மையா இருக்குப்பா அப்பா.
நல்லா இருக்குது நைனா, உடையே உடையல.
இதில் அப்பா கடைக்கு போயிட்டாருங்க. இல்லைன்னா அப்பா வந்தாருன்னா அப்பாவும் போட்டிருக்கலாம். கடைக்கு போயிட்டாரு.
அப்படியே பஞ்சு மாரி இருக்குப்பா, தேங்காய் மாரி.
வறுத்தது சாப்பிட்டேன், சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
ம்
மதுரை மறிக்கொழுந்து வாசம்.
ஆ நல்லா இருக்குது, மீனும் நல்லா இருக்குது, குழம்பும் நல்லா இருக்குது.
ஆ பொரிச்சது எடுத்து சாப்பிடுமா?
ஆனா உனக்கு நானா மீன்.
ஓ பனி வேற வந்துச்சுங்க. அதை பாருங்க, பனி மூட்டமா இருக்குதுங்க. இந்த பனி மூட்டை இயற்கை சூழல்ல ஆ பனி வந்துச்சு லலிதா.
ம்
ம் ஏய்யா நடி தாங்க. நண்டு கடி லலிதா, நண்டு கடி லலிதா எடுத்து. ம் நல்லா இருக்கா?
நைனா இந்தா
சதம் சூப்பரா இருப்பா.
சூப்பரா இருக்கா?
வாங்கிக்கோங்க.
எங்க அப்பா அப்படியே அழகா பிப்பாருப்பா. இது இந்த ஓடை இப்படி எடுத்துட்டு இவ்வளவு பேர் சதை எடுத்து சாப்பிடுவாரு.
ஆ
ஆனா எங்களுக்கு கொடுக்க மாட்டாரு.
ம்
ஏன்னா அவர் எச்சப்படுதுன்னு கொடுக்க மாட்டாரு.
ஐயோ.
இதை கூட அவ்வளவு அழகா சாப்பிடுவாரு. இந்த காலை கூட. அவருக்கு நண்டு கடமா இறானா ரொம்ப பிடிக்கும் கடல் ஐட்டத்திலேயே.
ஓ ஓ
ஏன்னா நீ வேற கேட்டுக்கிறியே பா, கடை எறா நண்டு மீன் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாருப்பா டாக்டரு.
கடல் பக்கமே போக கூடாது.
நீ என்ன சொன்ன, அப்ப கடல் பக்கமே போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா அப்படின்ட்டு. ஆனா லாஸ்டா அவர் வந்து எறா தான் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாரு.
அவரு ரொம்ப
அதோ பெரிய பெரிய எறா வீட்லயே செஞ்சு எடுத்துட்டு போய் கொடுத்தோம். ஸோ இந்த இன்னைக்கு சாப்பிட்றாருன்னா நாலு நாள் கழிச்சு அவர் இறந்துட்டாரு. அப்ப அவருக்கு ஆகாரம் எதுவும் இல்லை.
ஆ
அதனால எல்லாம் நினைக்கலாம் நீங்க இப்படி சாப்பிட்றீங்க, சாப்பிடாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடலங்க. எதுவா இருந்தாலும் நாங்க வீட்லயே சமைச்சு சாப்பிட்றோம்.
ஆமா.
உடம்புக்கும் நல்லது, நம்ம மனசுக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. ம்
அப்பாவை ரொம்ப மிஸ் பண்றியா?
ஆ
அது யாரு தான் நைனா மிஸ் பண்ணாத இருப்பாங்க? அந்த ஞாபகம் வரும் நைனா.
ஆ. அப்ப நண்டு சாப்பிடும் போதெல்லாம் அப்பா ஞாபகம் வந்தது உனக்கு.
ஆ யாராவது சாப்பிடும்போது வரும்.
கன்ஃபார்ம் இருக்கும். நான் வெளியே சொல்லிக்க மாட்டேன்.
சரி சரி சாப்பிடு சாப்பிடு.
இந்த எறா செய்யும் போது, நண்டு சா செய்யும் போது அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சதே அதுதான். நண்டு எறா கடமா அது ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி.
மட்டன் இதெல்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிட, சிக்கனும் சாப்பிட மாட்டாரு. எப்படி இது மூணும் நல்லா சாப்பிட. அது சின்ன நண்டுலாம் இல்லை, பெரிய நண்டு தான்.
பெரிய நண்டு
எறா கூட இந்த என்ன எறா அது, ம் புல்லட் எறா வாங்கி செய்யணும்.
புல்லட்டா?
அதுக்கு ஒரே சண்டை ஆகும் வீட்டில். எனக்கு ஒரு எறா கொடுத்தா கூட பெருசா கொடுமா அப்படின்னுவாரு எங்க அம்மாவை.
சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இந்த சண்டே வந்து ஹாப்பியா லலிதா?
ம் ஆனா குளிர்ல சாப்பிட்டுக்கிறோம்.
ம் ரொம்ப ஹாப்பி. குளிருதுங்க.
ஒதுருது நைனா.
அடி பாருங்களேன்.
அவ்வளோ குளிர்ல
மீன் குழம்பு நல்லா இருக்கா லலி?
நல்லா இருக்குப்பா.
பசிலையும் சாப்பிட்றோம், குளிர்லயும் சாப்பிட்றோம்.
ஓகே.
மொத்தம் மொத்தம் மொத்தம்.
தக்க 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 தக்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே அதுவுமா பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல மீன் குழம்புங்க. அதுவும் விரால் மீன் குழம்பு, கடல் விரால் மீன் குழம்பு, நண்டு தொக்கு, மீன் வறுவலுங்க.
கடல் வர்றாள் சொல்லிய.
செம்மையா இருந்தது, சிறப்பா இருந்தது, சூப்பரா இருந்தது. அது இந்த மொட்டை மாடியில சாப்பிடுறது இந்த ஈவினிங் டைம்ல இயற்கை காத்துல பனி மூட்டத்துல சூப்பரா இருந்தது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கோம்.
டாடா.
டாட்டாவா டாட்டாவா ஃப்ரெண்ட்ஸ், மேலே வந்தோம், வீடியோ எல்லாம் முடிஞ்சுது. ஸ்ரீவாணி பாப்பா வேற அழுதுட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து எப்படிதான் போகுதுன்னே தெரியல. அதுவும் எங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பொழுது வெடிஞ்சாலும் சரி, தூங்க போறப்போ சரி, ரொம்ப கஷ்டத்துல தான் போயிருக்கு. இதை வந்து நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க விரும்புறேன்.
நாங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
மற்றபடி
உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஒரு ஒரு கமெண்ட்ஸும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் எங்களுக்கு ரொம்ப.
நான் மாமா எப்படி தூக்குறேன்னு நீங்களே பாருங்க. இதுதான் எங்க ரியாலிட்டியே. ஆனா வந்து நாங்களும் எல்லாமே எடுத்து வீடியோ போடலாம், இருந்தாலும் வேணாம். ஏன்னா எங்களால வந்து வேலைக்கு எங்கேயும் போக முடியாது. மாமா விட்டு என்னாலேயும் வேலைக்கு போக
இங்க பாருங்க, அம்மா
இங்க
முடியாது, அவராலையும்
விட்டு கொஞ்ச நேரம் கூட நிக்க மாட்டேன்றா, உடனே வந்துட்டா பாருங்க.
பாருங்க, இதோ
இந்த நைட்ல கூட வந்தா.
சரி வாப்பா போலாம்.
ஆ போலாமா?
இருண்ணா இருண்ணா இரு, அப்பா தூக்கிறேன் இரு.
இரு இரு, தூக்கூடாதான்.
அப்பா தூக்கின்னு போலாமா?
ஆ போலாம் வா, போலாம் வா, போலாம் வா. ஆ போலாம் வா.
ஆ போ, நீ தாத்தாண்ட போ, தாத்தாண்ட போ. ஆ சரி வா போலாம் வா. சரி சாமி, சரி சாமி, சரி சாமி. அப்பா இட்டுன்னு போயிடலாம். பாவம் இல்லை ஸ்ரீவனிமா, அப்பா பயந்துன்னு பயந்துன்னு இறங்கணும் படிக்கட்டு. ஒரு ஆளா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு ஆள் இல்ல.
வா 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 வா.
இருந்தாலும் கஷ்டம் இல்லை, ஹாப்பியா தான் இருப்போம். என்னண்ணா?
ஆமா.
ஆ சரி வா சாமி, வா தங்கம். நிறைய பேர் கேட்கலாம், நீங்க வீல் சேர் வாங்குங்க, கம்மி ரேட்ல கூட இருக்கு வாங்கலாம். பட் ஆனா மேல போகணும்னா இவருக்கும் எல்லா ஆசையும் இருக்கும்ல. ஏதோ எந்த ஆசையும் இல்லாத ஒரு ஜடம் மாதிரி இருக்க முடியாது. இவருக்கும் எல்லா ஆசையும் இருக்கும்.